Detective Mehul ஒரு ஒர்க்குக்காக காரில் போயிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ரோட்டோரத்தில் ஒருத்தர் மயங்கி கிடக்கிறத அவர் பார்க்குறாரு. உடனே காரை ஸ்டாப் பண்ணிட்டு இறங்கி கிட்ட வராரு. ஓ my God, யாரோ கீழே விழுந்திருக்காங்க. நம்ம போய் கிட்ட போய் பார்க்கலாம். இந்தாங்க கொஞ்சம் தண்ணி பிடிங்க, எழுந்துருங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு? சார், நான் காரில் ஒருத்தர் கூட ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன். அவர் என்னோட ஃப்ரெண்டு தான். கொஞ்ச நேரம் கழித்து அவர் பீர் குடித்தாரு. நான் சொன்னேன் பீரெல்லாம் குடிக்காதீங்க அப்படின்னு. அவருக்கு ரொம்பவும் கோபம் வந்துருச்சு. உடனே அவர் என்னை கார்லேருந்து தள்ளி விட்டுட்டாரு. நான் கீழே விழுந்துட்டேன். அதான் சார் எனக்கு தெரியும். ஓ my God, அப்படி ஆயிடுச்சா? என்ன இவர் சொல்கிறதுல ஏதோ சந்தேகம் இருக்குது. இவர் சொன்ன பதிலை வச்சு இவர் உண்மை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரான்னு உங்களால் சொல்ல முடியுமா? அப்படி உங்களால் சொல்ல முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்கள். இவர் சொல்கிறது பொய். ஏன்னா கார்லேருந்து அவன் தள்ளி விட்டான்னு சொன்னது அவர் லெஃப்ட் சைடு விழுந்திருக்கணும். ஆனால் இவர் ரைட் சைடில் விழுந்திருக்காரு. ஸோ இவர் தான் பொய் சொல்கிறாரு.
ஹலோ லியா, SERIAL KILLER ஒருத்தன் ஜெயில இருந்து தப்பிச்சிட்டான். நீ வெளியே எங்கேயும் வராத. உனக்கு ஏதாவது தேவைன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோ. அந்த SERIAL KILLER வெறும் பொண்ணுங்களை மட்டும் தான் கொலை பண்றான். தயவு செஞ்சு நீங்க வந்துடாத.
லியா உடனே யோசிச்சு நம்ம வெளியே எங்கேயும் போக தேவையில்ல, ஆனால் நம்ம லஞ்சை ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி லஞ்சு ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்க சாப்பிட்றதுக்காக பீஸா ஆர்டர் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பீஸா எடுத்துக்கிட்டு ஒரு 2 பேர் வந்துடுறாங்க.
ஹாய் மேம், நாங்க நீங்க ஆர்டர் பண்ண பீஸாவை எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்தாங்க பீஸா, நீங்க ஆர்டர் பண்ணது.
நான் ஒன்று தானே ஆர்டர் பண்ணேன், எப்படி ரெண்டு பேர் வந்தீங்க?
இப்போ இவங்க 2 பேரில் ஒரு ஆள் யாரோ SERIAL KILLER. அந்த கில்லர் யாருன்னு உங்களால் இந்த பிக்சரை பார்த்து சொல்ல முடியுமா? அப்படி உங்களால் சொல்ல முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்பர் 2 தான் அந்த SERIAL KILLER. ஏன்னா பீஸா எடுத்துகிட்டு வந்த பாக்ஸ் மேலே அந்த எந்த லோகோவும் இல்லை. ஸோ இவர் தான் அந்த SERIAL KILLER.